ஐயா குருசாமி பிள்ளை அவர்களை நான் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இங்கே நமது பூமிநாதன் கோயிலில் வைத்து தான் முத முதல்ல நான் சந்தித்தேன். ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து நடிகர் கார்த்திக் அவர்களோடு இருக்கும்போது நடிகர் கார்த்திக் தான் என்னை போய் இங்கே இந்த மாதிரி திருச்சுழியில் வந்து குருசாமி பிள்ளைன்னு ஒரு ஐயா இருப்பாங்க, நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்கிறப்போ ரெண்டாயிரத்தி ஆறில் பூமிநாதன் கோயிலில் அன்னைக்கு குண்டுமலை தேவர், வீரபாண்டி தேவர் உள்ளிட்ட அவங்களோட இருக்கக்கூடிய சகாக்களையெல்லாம் வந்து நம்ம இதில் வச்சு சந்தித்து அவங்ககிட்ட கட்சி நிலவரம் குறித்து பேசிட்டு வர சொல்கிற அடிப்படையில் அன்றைக்கெல்லாம் வந்து இங்கே வந்து ஐயாவை சந்தித்தோம்.
என்னப்பா கரண்டா போயிருச்சா?
அதுக்கு பின்னால் கால சூழ்நிலை, ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய கால சூழ்நிலை தள்ளி போனதுக்கு பின்னாடி, கார்த்திக் வெளியே போனதுக்கு பின்னாடி தொடர்ந்து பலமுறை நான் வந்து அவர்கள் கூட பயணிக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சிது. எங்கள் மாவட்டத்தில், விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் விருதுநகர் மாவட்டத்துடைய தலைவராகவும் இருந்தார், மாநில கட்சியினுடைய தலைவராகவும் இருந்தார். ராஜபாளையத்தில் நாராயணசாமின்னு சொல்லி எங்கள் சித்தப்பா தான் மாவட்ட செயலாளர் இருந்தார் அன்னைக்கு காலகட்டத்தில் ஃபார்வர்ட் பிளாக்கில். அவரோட வந்து பலமுறை ஐயாவும் சந்திச்சிருக்கேன், வீரபாண்டி ஐயாவும் சந்திச்சிருக்கேன். ஆனால் அவர் அவருடைய நான் வந்து அவர் வந்து நம்ம மீனாட்சி மிஷின் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது கூட நான் கட்சிக்காரங்களோட போய் நம்ம மேலூர் கலைமணி, நம்ம கலைமணி கட்சியோட கலைமணி அம்பலம் அவங்களோடலாம் போய் நான் பலமுறை அவரை சந்திச்சிருக்கேன். பல காலகட்டங்களில் அவர் வந்து கட்சியை பற்றி எப்போ போய் அவரை பார்த்தாலும் கட்சியை பற்றி தான் அதிகமாக அவர் வந்து ஐயாவோட வாழ்ந்த காலம், ஐயாவோட இருந்ததெல்லாம் ஐயா எங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு பெரிய எப்படி ஒரு இம்ப்ரெஷனாக இருந்திருக்காரு. என்னை மாதிரி அன்னைக்கு இருந்தவங்களுக்குலாம் ஒரு இம்ப்ரெஷனாக இருந்திருக்காரு. அதன் தொடர்ச்சியாக தான் நான் பல முறை வீட்டுக்கு வந்திருக்கேன். நம்ம தம்பி அருணை கூட பல முறை, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது முறை மேலே இருக்கும்னு நினைக்கிறேன், என் கட்சி கூட வரணும், ஐயா பேரை சொல்லணும்னா நீ என் கூட இருக்கணும் அப்படின்னு நான் அருணை பல முறை வீட்டுக்கு வந்து பேசியிருக்கேன். நான், ஐயனார், மாப்பிள்ளை கருப்பு நீங்கள் ஒருத்தர் இருந்தார், அவர் எல்லாருமே இதே இடத்துல இதே இதே சிலையில் மாலையை போட்டு அந்த இங்கே ஒரு நிகழ்ச்சி நடத்தி, அவர் நினைவாகவே ஒரு நிகழ்ச்சி நடத்தி, அவர் மேடை அவர் பேரை சொல்லி மேடை நடத்தி இங்கே ஃபார்வர்ட் பிளாக்கை வந்து இங்கே வளர்க்கணும் அப்படிங்கிறதுல துடிப்பாக இருந்திருக்கோம். அதே மாதிரி நம்ம அருப்புக்கோட்டையை எடுத்துக்கிட்டோம்னா பேசிக்கு வந்து ஃபார்வர்ட் பிளாக்கோட பேசிக்கு அருப்புக்கோட்டையும் திருச்சுழியும் தான். ராஜபாளையம், விருசிலுத்தூர்லாம் ஃபார்வர்ட் பிளாக்கு கிடையாது. கார்த்திக் வந்ததுக்கு பிறகு தான் அங்கே ஃபார்வர்ட் பிளாக் தெரிய ஆரம்பிச்சது. ஆனால் ஐயா நடந்த மண், அதே மாதிரி குருசாமி பிள்ளை ஐயா நடந்த மண், அவங்க வளர்த்த கட்சி, அதே மாதிரி ஐயா பெருமாள் ஐயா போன்ற பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வாழ்ந்த பகுதி இந்த பகுதி. இந்த பகுதி எப்பயுமே ஃபார்வர்ட் பிளாக்குக்கு ஒரு ரத்த ஓட்டமாக இருக்கக்கூடிய இந்த மண். இந்த மண்ணில் மீண்டும் ஃபார்வர்ட் பிளாக் வளரணும். இந்த நிகழ்ச்சியில் எனக்கு ஒரு வாய்ப்பளித்த அவங்க குடும்பத்தாருக்கும் இங்கே அவர்களுடைய சொந்த பந்தங்கள் அனைவருக்கும், ஃபார்வர்ட் பிளாக்குடைய சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதோடு ஒரே ஒரு வேண்டுகோள் தான். இப்போ ஃபார்வர்ட் பிளாக் கட்சி வந்து பொது உடைமை சித்தாந்தத்தை பேசக்கூடிய கட்சி தான். ஐயா பா குருசாமி பிள்ளை வந்து தொடர்ந்து தொண்ணூத்தைந்தாவது ஆண்டில் வந்துட்டாங்க. தொண்ணூத்தஞ்சாவது பிறந்த நாள், ஒன்பதாவது ஆண்டு விழா. அடுத்த ஆண்டு நினைவு நாள் வந்து ஐயா பேரில் முதல்ல ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும். ஃபா அதாவது கட்சி கட்சி ஒரு பக்கம் இருந்தாலும் குருசாமி பிள்ளை பேர்லேயே ஒரு அறக்கட்டளை ஒன்று நம்ம வந்து அவங்க குடும்பத்தாரை வச்சு ஒரு அறக்கட்டளை ஆரம்பிக்கணும். அந்த அறக்கட்டளையோடைய செயல்பாடு என்பது பொதுவான செயல்பாடாகவும் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட இணைந்த செயல்பாடாகவும் இருக்கணும். தொடர்ந்து அடுத்த முறை நம்ம பயணிக்கும் போது நலத்திட்ட உதவிகள் அவருடைய பிறந்த நாள்லையும் அவர் நினைவு நாள்லையும் அன்னதானமோ குழந்தைகளுக்கு படிப்புக்கோ போன்ற பல விஷயங்களை செய்யணும். இன்றைக்கி எனக்கெல்லாம் ஒரு பெரிய பெருமை என்னென்னா, இன்றைக்கி சப்பானி அண்ணன் போல், இன்றைக்கி அண்ணன் சுனாமி போல், இன்றைக்கி ராமு போல், அண்ணன் கோபி போல் இந்த மாவட்டத்தில் இந்த பகுதியில் மிகப்பெரிய ஆளுமையான தலைவர்கள் வந்து உருவாகியிருக்காங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து அடுத்த முறை வந்து நமது ஐயா குருசாமி பிள்ளையோடைய நினைவு நாளையும் பிறந்த நாளையும் மிகப்பெரிய எழுச்சி நாளாக நம்ம இங்கே திருச்சுழியில் கொண்டாடணும். அந்த நிகழ்ச்சிக்கு கண்டிப்பாக அண்ணன் சுரேஷ் அவர்களையும் வர வச்சு, இந்த முறை அவர் கொஞ்சம் வேறு ஒரு முக்கியமான பணியில் இருந்ததுனால வர முடியல. அதனால் அடுத்த முறை அடுத்த ஆண்டு நடக்கும்போது உறுதியாக அவங்க வருவாங்க. இனிமேல் நடத்தக்கூடியது அந்த குருசாமி பிள்ளை அறக்கட்டளையும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கும் சேர்ந்தே வந்து நலத்திட்ட உதவிகள் வந்து மக்களுக்கான உதவிகளை அதை நம்ம கொண்டு போகணும்னு இந்த இடத்துல நான் உங்களை கேட்டுக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.